நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் காரில் வந்துக்கிட்டு இருக்காரு. சாதாரண டிராஃபிக் கான்ஸ்டபிள் அந்த காரை மறிக்கிறாரு. நிறுத்துங்கன்னு சொல்கிறாரு. சொன்னதுமே அந்த இடம் பதட்டம் அடையுது. அங்கே இருந்தவங்க எல்லாம் அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே கூட வந்த அதிகாரிகள் பத்த கா பத்து காவலர்களும் அனைவருமே காருக்கு முன்னாடி ஓடி வராங்க. வந்ததுமே, யார் நீங்கள், ஏன் காரை நிப்பாட்டினீங்க, எதையாச்சும் அசம்பாவிதம் நடக்க போதான்னு பயத்தோடு கேட்குறாங்க அந்த அதிகாரிகள். அந்த டிராஃபிக் போலீஸ் சொல்கிறாரு. சொன்ன காரணத்தை கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதிர்ச்சி ஆகிற மாதிரி அப்படி என்ன சொல்லிருப்பார், இவர் யார், என்ன காரணம் அப்படிங்கிறதான் இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிஜலிங்கப்பா இவர் பேர். ரொம்ப வருஷமாக பெங்களூரில் வேலை பணி புரிஞ்சுக்கிட்டு வராரு. பெங்களூர்னு சொன்னாவே மக்கள் அதிகமாக இருக்கும் ஊர் தான். அன்னைக்குன்னு பார்த்தாவே சனிக்கிழமை வேறு. பெங்களூரில் மெட்ரோ கிரீன் லைன் திறப்பு விழா நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த விழாவுக்கு கலந்து கொள்றதுக்காக குடியரசுத் தலைவர் காருக்குள்ளே பலத்த பாதுகாப்போடு வந்துக்கிட்டு இருக்காரு. எப்பயுமே ஒரு அரசியல்வாதியோ தொழிலதிபரோ வந்தாங்கன்னா அவங்களுக்கு பலத்த பாதுகாப்போடு அந்த ரோட்டில் யாருமே நடக்காத மாதிரி அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. அன்னைக்குன்னு குடியரசுத் தலைவர் பலத்த பாதுகாப்போடு ட்ரினிட்டி பகுதி வழியாக அழைச்சிக்கிட்டு வராங்க அதிகாரிகள். அந்த நேரத்தில் பார்த்து ஆம்புலன்ஸும் வருது. அங்கே சாலையில் பணியில் இருந்த நிஜலிங்கப்பா, எம்எல் நிஜலிங்கப்பா பார்க்குறாரு. பார்த்ததுமே அதிர்ச்சி ஆகிறாரு. ஏடா பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாத மாதிரி நிற்கும் பொழுது குடியரசுத் தலைவர் காருக்குள்ளே வராரு. ஆம்புலன்ஸும் வருது. ஆம்புலன்ஸு வழி இல்லாமல் தடுமாறி போகுது. அந்த நேரத்தில் மேலதிகாரிக்கிட்ட விவரத்தை சொல்லிவிட்டு, நிஜலிங்கப்பா நம்ம வேலை போனாலும் பரவாயில்ல, அங்கே ஆம்புலன்ஸுக்குள்ளே ஒரு உசுறு தவிச்சுக்கிட்டு இருக்கு, அந்த ஆம்புலன்ஸுக்கு பாதுகாப்பாக வழி விடணும்னு உடனே குடியரசுத் தலைவர் காரை மறிக்கிறாரு. நிஜலிங்கப்பா மறிக்கிறாரு. மறிச்சதுமே அந்த இடமே பதட்டம் அடையுது. உடனே அதிகாரிகளும் செக்யூரிட்டி கார்ட்ஸுகளும் காருக்கு முன்னாடி ஓடி வராங்க. ஓடி வந்து ஏன் காரை மறிக்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க அந்த அதிகாரிகள். நிஜலிங்கப்பா சொல்கிறாரு, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, அங்கே ஒரு ஆம்புலன்ஸு வழி இல்லாமல் ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருக்குது, நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நாம் ஆம்புலன்ஸை அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு நிஜலிங்கப்பா. உடனே குடியரசுத் தலைவர் அந்த ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுங்கன்னு சொல்கிறாரு. அந்த ஆர்டர் வந்ததுமே எல்லா அதிகாரிகளும் நிஜலிங்கப்பாவோடு சேர்ந்து அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறாங்க. உடனே நிஜலிங்கப்பா குடியரசுத் தலைவர் கூப்பிட்றாரு. உடனே அவருக்கு வாழ்த்துக்களும் சொல்கிறாரு குடியரசுத் தலைவர். உங்கள் பேர் என்னன்னு கேட்குறாரு குடியரசுத் தலைவர். உடனே மேல் அதிகாரிகள் அவருடைய டீட்டெயில்ஸை எடுத்து வந்து கொடுக்குறாங்க. சரி நான் அப்புறமா பார்க்குறேன்னு சொல்லிட்டு மெட்ரோ கிரீன் லைன் திறப்பு விழாவுக்கு அழைச்சிக்கிட்டு பலத்த பாதுகாப்போடு போகிறாங்க அதிகாரிகள்.
இதை பார்த்த அனைத்து மக்களும் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஒரு நெட்டிசன் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்காரு. இதை பார்த்த நெட்டிசன்களும் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை படித்த எனக்கே புல்லரிச்சு போச்சுங்க. இதுக்கு நம்ம சேனல் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் அப்படி சொல்லணும்னு தோணுச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.